இந்த திராவிட ஆட்சிக்கு வந்து 67க்கு அப்புறம் நீங்க பண்ண இந்த அயோக்கியத்தனத்திலேயே பல ஊர்கள் இப்படி ஆயிப்போச்சு. பல ஊர்களில் பல கோவில் விஷயங்களை செய்யக்கூடிய பாரம்பரிய சமுதாயங்கள் இல்லாம ஆயிருக்கு. அப்படியே பல பாரம்பரிய சமுதாயங்கள் இருந்தா கூட அதை கேஸை போட்டு அதை எடுத்து நாங்க கவர்மெண்ட்டே செய்யறோம்னு மாத்தறிய. அங்கே இன்னொரு வழிபாட்டுத்தலம் இருக்கிறது. அதனால் மத நல்லிணக்கத்தை பத்தி பார்க்க வேண்டியது அறநிலையத்துறையா இல்லைன்னு சொன்னா ஜில்லா கலெக்டரும் எஸ்பியுமா யார் பார்க்கணும்? உங்களால பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு இவ்வளவு டைம் இருந்தும் உங்களால முடியலைன்னா state government ineffective, police is ineffective, resign பண்ணிட்டு போங்க. இந்த ஹரிபரந்தாமன் சொல்லக்கூடியதெல்லாம் கேட்டாச்சுன்னா அன்னைக்கு திருப்பரங்குன்றம் ரத்த களரி ஆயிரும். நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால ஹரிபரந்தாமன் is Naxal. அதனால இந்த லாஜிக்கை வந்து நமக்கும் அவரை மாதிரி திருப்பி சொல்ல தெரியுங்கிறத அவரும் புரிஞ்சுக்கிட்டோம். கலவர சூழல் இருந்ததுனால தானே நீங்க முதல்ல உள்ள விடலை. அப்ப நீங்க முன்னாடியே 144 ப்ராமுல்கேட் பண்ணியிருக்கணும்ல, பண்ணலை இல்லை. அப்ப ரெண்டாவது ஆர்டர் வந்ததுக்கு அப்புறம் தான் 144 பண்றீங்க அப்படின்னு சொன்னா ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு, அதாவது நீங்க சொல்லக்கூடிய இந்த ஷார்ட் டியூரேஷனுக்குள்ள எப்படி சுச்சுவேஷன் மாறிச்சு? அதே வழக்குல அதே ஸ்பேஸ் இடத்துல.
இது போன்ற தீபம் ஏற்றுறது கோயில் முறையாக அதை பண்ணணும் அப்படிங்கிறப்ப அதில் ஒவ்வொரு வேலையும் செய்கிறதுக்கு ஒரு குடும்பத்தை வந்து டெப்யூட் பண்ணியிருப்பாங்க. பூ கட்டுறதுக்கு, அதை கொண்டு முடிக்கிறதுக்கு, பல்லக்கு தூக்குறதுக்கு, இது மாதிரி ஒவ்வொரு இதுக்கு. இப்போ திருப்பரங்குன்றத்திலே நாங்கள் பல ஆண்டுகளாக பார்த்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 35லேருந்து 40 குடும்பங்கள் இருக்குது. அவங்களுக்கு ஒவ்வொரு வேலையை வந்து டெப்யூட் பண்ணியிருக்காங்க. தீபம் ஏற்றுறதுன்னு ஒரு வழக்கம் இருந்ததுன்னா அதுக்கும்னு ஒரு குடும்பம் இருந்திருக்கும். அது குறித்து எந்த ஒரு குறிப்போ கல்வெட்டோ சாசனமோ எதுவுமே இல்லை. அப்படிங்கிறப்ப அப்படி ஒரு வழக்கமே திருப்பரங்குன்றத்துல இல்லை அப்படிங்கிறது தானே ப்ரூவ் ஆகுது அப்படின்னு அதே முத்துகிருஷ்ணன் சொல்றார்.
இப்போ இதே முத்துகிருஷ்ணனுக்கு தான் திருப்பி நான் சொல்றேன், அந்த ஜட்ஜ்மெண்ட்ல 1862லிருந்தே இவர்கள் அதை தடுத்து வருகிறார்கள்ங்கிறது தெளிவாகுது. அப்போ 150 ஆண்டுகளாக ஒரு பழக்கத்தை தடுக்கும் போது அந்த மாதிரியான பணியில ஒரு குடும்பம் இருப்பதுங்கக்கூடியது எப்படி இன்னைக்கு வந்து நிலவுல இருக்கும்? யோசிச்சு பாருங்க. இப்ப நான் இதே கேள்வி இன்னொரு விதத்துல கேட்கிறேன். பல கிராமங்கள்ல இன்னைக்கு வந்து பல கோயில்கள் பூஜை இல்லாம மூடி இருக்கு. காரணம் என்ன? அங்க இருக்கக்கூடிய கோயில்ல பூஜை பண்றவங்க கோயிலை சார்ந்த சமுதாயத்துல நீங்க விரட்டி விட்டு புட்டிய பல விதமான கலவரங்களை செய்து. இப்ப நாளைக்கு கொஞ்சம் வருஷங்கள் கழிஞ்சு பார்த்தாச்சு, இந்த ஊர்ல தான் அப்படி ஒரு ஆளே இல்லையே, அதுக்கப்புறம் எப்படி இந்த கோவில் பூஜை செய்யப்பட்டிருக்கும் அப்படின்னு நாளைக்கு நீங்க கேட்க வாய்ப்பு இருக்குல்ல. இப்ப நீங்க இப்ப செய்த, அதாவது இந்த திராவிட ஆட்சிக்கு வந்து 67க்கு அப்புறம் நீங்க பண்ண இந்த அயோக்கியத்தனத்திலேயே பல ஊர்கள் இப்படி ஆயிப்போச்சு. பல ஊர்களில் பல கோவில் விஷயங்களை செய்யக்கூடிய பாரம்பரிய சமுதாயங்கள் இல்லாம ஆயிருக்கு. அப்படியே பல பாரம்பரிய சமுதாயங்கள் இருந்தா கூட அதை கேஸை போட்டு அதை எடுத்து நாங்க கவர்மெண்ட்டே செய்யறோம்னு மாத்தறிய.
இப்போ நீங்கள் ஆட்சிக்கு வந்து இந்த 5 வருஷத்துலேயே உங்களால் இவ்வளவு பெரிய அழிவை ஏற்படுத்த முடியும்னா 150 160 வருஷத்துக்கு மேலாக ஒரு விஷயத்தை தொடர்ந்து தடுத்து வந்திருக்கேல, அப்போ அதோட ட்ரேஸுங்கிறது அழிவுறதுல வந்து என்ன ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் எதுவும் இல்லையே. ரெண்டாவது, அப்படி இல்லைன்னு நீங்கள் சொல்றீங்க. அந்த ஊரில் என்ன நம்ம ஆய்வு பண்ணி யார் பழைய குடும்பங்கள்னு நம்ம பார்த்தோன்னா இன்னும் தெளிவாக தெரிவதற்கான வாய்ப்பு இருக்கு. நான் பல இடங்கள்ல நீங்கள் இப்படித்தான் சொல்லுவீங்க. இப்போ ஆரச்சர்னு ஒரு சமுதாயம் இருக்கு. இப்படி ஒரு சமுதாயம் இருக்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த சமுதாயம் எதுக்குள்ள சமுதாயம்னா கழுவேற்றக்கூடியது திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல. அந்த சமுதாயத்தை அந்த குடும்பங்கள் இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க கன்னியாகுமரி மாவட்டத்தில். இப்போ திருவிதாங்கூர் சமஸ்தானங்கக்கூடியது வந்து உங்களுக்கு விடுதலை அடையும் வரை இருந்தது, சரியா? அதுக்கப்புறம் அந்த பழக்கம் இல்லாமல் போச்சு. அந்த பழக்கம் நின்று போனதுக்கப்புறம் இப்போ அந்த சமுதாயம் எங்கே இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. ஏதோ கொஞ்சம் ஆட்கள் இருக்காங்கங்கிறது நம்ம தேடி ஆய்வில் கண்டுபிடிச்சதுனால நமக்கு தெரிய வருது. ஸோ இது இப்போ ஒரு விடுதலைக்கு அப்புறமே காணாமல் போன சமுதாயங்கள்னு என்னால் ஒரு பட்டியலே போட முடியுமே? அப்போ இவ்வளவு காலமாக ஒரு விஷயம் தடுக்கப்பட்டிருக்குன்னா அது அந்த குடும்பங்கள் எங்கே இருக்குன்னு யாருக்கு தெரியும்? இன்னும் சொல்ல போயாச்சுன்னா நம்ம நண்பர் சேது அரவிந்தன் ஒருத்தர் இருக்கார். அவர் ஒரு பெரும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். இப்போ எப்படின்னு சொன்னான்னா, திருச்சி அதாவது ஸ்ரீரங்கத்தை சுற்றி பல கிராமங்கள்ல எல்லா சமுதாயத்தினருக்கும் தீட்சை எடுத்து வைக்கக்கூடிய பல குடும்பங்கள், வைஷ்ணவ சம்பிரதாயத்துல பல குடும்பங்கள் வந்து ஸ்ரீரங்கத்தில் இருந்திருக்கிறார்கள். அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா, எப்படி எந்தெந்த குடும்பங்களுக்கெல்லாம் விட்டு போச்சோ, விட்டு போனவங்களை அவங்க குடும்பத்துக்கு யாரு உபதேசம் பண்ணாங்கன்னு அந்த குருக்களை தேடி செல்கிறார். இப்போ அதுல பாதி பேர் அமெரிக்கால இருக்கான், லண்டன்ல இருக்கான், ஆள் இல்லைங்கக்கூடிய லெவல்ல இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு 50 வருஷத்துக்குள்ள ஒழிக்கப்பட்டது. அப்போ ஒரு 50 வருஷத்துக்குள்ளேயே இவ்வளவு விஷயம் ஒழிஞ்சாச்சுன்னா இன்னைக்கு அவன் இல்லையேன்னு இருக்காங்களா இல்லையான்னு தெரியாது. இவர் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டை நான் ஃபேஸ் ஆஃப் it நான் எடுத்துட்டு சொல்றேன். அப்போ இது காணாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லையா? ஊர்ல போய் தேடி பார்த்தாச்சுன்னா நம்ம தனிப்பட்ட முறையில் நம்ம மனிதர்கள்ட்ட பேசியாச்சுன்னா தெரியும் இவங்க தாங்க அந்த குடும்பம் அந்த குடும்பம்னு. ஏன்னா இப்போ ஒன்றும் கிடையாது. குட்டிப்பட்டர்னு ஒருத்தர் இந்த கோயிலுக்காக இந்த கோயிலை வெள்ளைக்காரன் படை எடுத்து வர்றான். வந்து உடச்சி கொண்டு வரும்போது அவர் என்ன பண்ணார், மேலே கோபுரத்தில் ஏறி கீழே விழுந்து பேயாக வந்து வெள்ளைக்காரனை விரட்டினார்னு ஒரு வரலாறு இருக்கு. அவருக்காக சொத்து நிறைய எழுதி வச்சிருந்தாங்க அந்த குடும்பத்துக்காக. ஏன்னா இவர் இந்த கோவிலுக்காக பாடுபட்டாருங்கிறதுக்காக எழுதி வச்சாங்க. இப்போ சமீபத்தில் எங்களுக்கு மேலே தீபம் ஏற்றணும்னு அந்த உள்ளூர்காரங்க கேட்டதுல ஒரு ஆள் அவருக்குள்ள உறவினர் அப்படின்னு சொல்லி நான் சமூக வலைத்தளங்களில் போஸ்ட் பார்த்தேன். உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியாது. அது உண்மையாக இருந்திருந்தால் நானும் கிட்டத்தட்ட 30 வருஷமா இந்த திருப்பரங்குன்றத்துக்காக வேண்டி பல வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்படி ஒரு குடும்பம் அவருக்குள்ள குடும்பம் இருக்குன்னு எனக்கு இன்னைக்கு வரை தெரியாம தான் இருந்தது.
ஸோ அதனால இது யாரும் இருக்காங்களா இல்லையாங்கக்கூடியது இப்போ இவர் பேசுறதுனால நமக்கு வந்து வெளிவருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ குட்டிப்பட்டவருக்குள்ள குடும்பங்கக்கூடியது நமக்கு தெரிய வந்திருக்கு இல்லை. இதை இல்லைன்னா இன்னொருத்தர் கூட ஒருத்தர் ஒரு முதலியார் அவரு கூட அதில் கோவிலுக்காக உயிர் கொடுத்தார், அவருக்காகவும் வந்து சொத்து எழுதி வச்சாங்க, எல்லப்ப முதலின்னு பேர். இப்போ அவங்க குடும்பம் இருக்காங்க கூடியது கூட இப்போ இந்த பிரச்சனையினால கூட வெளியில் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால இது ஒரு சேவைன்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி வளர்றது கூட
சரி, இது எப்படி இருந்தால் கூட இப்போ திருப்பரங்குன்றம் மலை, அது என்ன சொல்கிறாங்க, அதில் முருகன் கோயில் இருக்குது, சமணர் கோயில் இருக்குது, குடைவரை கோயில் இருக்குது, இது மாதிரி பல விஷயங்கள். இன்னும் 2 வைணவ தலங்கள் கூட இருக்குது. இன்னைக்கு இந்த தீபத்தூணில் தான் விளக்கு ஏற்றணும் அப்படின்னு இந்த சங்கிகள்லாம் குரல் கொடுக்குறாங்க. ஆனால் 2 வைணவ தலங்கள் வந்து கேட்பாரற்று எந்த ஒரு பூஜையுமே நடக்காம பெருமாள் பசியோடு இருக்கிறார், அதெல்லாம் இவங்களுக்கு தெரியுதா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க.
கண்டிப்பாக எங்களுக்கு தெரியறது. தெரியிற காரணத்தினால தான் நாங்கள் ஒன்று சொல்கிறோம், அறநிலையத்துறை வெளியில போயாச்சுன்னா நாங்கள் அதை ஏற்று அந்த பெருமாளுக்கு நாங்கள் நல்லா கவனிச்சுக்கிறோம். அறநிலையத்துறை வெளியே போய் சொல்லுங்களேன், நீங்கள் தான் எங்களை கோயிலுக்குள்ளே விட மாட்டேங்கிறீங்களே, அந்த ரோட்டுக்குள்ளே போனாலே அரெஸ்ட் பண்ணுறீங்களே, அதனால் அறநிலையத்துறை வெளியே போகட்டும், நாங்கள் பார்த்துக்கிறோம்.
சரி, அடுத்தது இப்போ இந்த வழக்கு இதை பொறுத்தளவு என்ன சொல்கிறாங்கன்னா, இதை வந்து உள்ளூர் மக்கள் யாருமே டிமாண்ட் பண்ணல, இங்கே தான் ஏற்றணும் இங்கே தான். ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் பார்க்குறோம், உச்சி பிள்ளையார் அந்த இதில் மேலே ஏற்றுறாங்க, தீபம் இதில் ஏற்றுறாங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கேருந்தோ வெளியிலேருந்து வரவங்க தான் இந்த பிரச்சனையை கிளப்புறாங்க. குறிப்பாக இந்து முன்னணி போன்ற அமைப்புகள், அவங்கள்ட்டேருந்து இன்ஸ்பயர் ஆன ஆட்கள், இது போன்ற ஆட்கள் தான் இந்த டிமாண்டே வைக்கிறாங்க.
அப்போ 1862 ஹிந்து முன்னணி RSS காரர்கள் போராடி இருக்காங்களா? இல்லை கேட்குறேன். 1912 ஹிந்து முன்னணி RSS காரர்கள் தான் தீபத்துக்காக போராடினாங்களா? இல்லை 1947 இந்த துலுக்கம் பாகிஸ்தான் கொடி மாதிரியான ஒரு கொடியை மலைக்கு மேல வச்ச உடனே அதை மாத்தி அங்க தேசிய கொடியை ஏத்தி தீபத்தை ஏத்துன சின்ன கருப்பத்தேவர் காங்கிரஸ் எம்எல்ஏயா இல்லைன்னா RSS Hindu முன்னணி எம்எல்ஏயா? சரி, 1921 சுப்பிரமணிய சாமி தேவஸ்தானத்துக்கு பேர்ல தானே வழக்கு தொடரப்பட்டது. அப்ப அந்த தேவஸ்தானத்தை தலைமை தாங்கி நடத்தியவர் ராமகோபாலனா தாளிங்க நாடார் ஐயாவா யாரு? இல்லைங்க, இவங்க வர்றதுக்கு முன்னாடி இப்ப இவ்வளவு போராட்டங்கள் நடந்திருக்கே, அப்ப அவங்களாம் என்ன வெளியூர்காரங்களா? அப்ப இல்லை, எனக்கு தெரியல. இந்த நியாயத்தை கேட்டால் நம்ம அதையும் கேட்கணும் இல்ல. சரி, உள்ளூர்காரங்க தானே இப்போ வந்து நாங்கள் மேலே தீபம் ஏற்றணும்னு சொல்லி இப்போ கலெக்டர்கிட்ட போய் மனு கொடுத்தது 2-3 நாள் முன்னாடி. அப்போ அவங்க அட்ரஸ் எல்லாம் உள்ளூரில் தானே இருக்குது. ஸோ அதனால் இப்போது நம்ம உள்ளூர்காரங்களெல்லாம் கூட இப்போ இவங்க வெளிநாட்டவர் ஆக்கிடுவாங்க போல இருக்கு இல்லையா? எனக்கு ஒரு சின்ன டவுட்டு, தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டுக்கு எதிரான போராட்டத்தில் வந்து போய் கலந்துக்கிட்டவங்கெல்லாம் உள்ளூர்காரனா வெளியூர்காரனா?
இங்கே பாதிக்கப்பட்ட உள்ளூர் மக்கள் தான் அப்படின்னு
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணும்.
அது பல இடங்கள்லேருந்து கூட போயிருக்காங்க. அது என்ன ஒரு அது வந்து ஒரு மக்களுக்கான போராட்டம் அப்படிங்கிறது.
சரி, ஜல்லிக்கட்டுக்கு போராட வந்தவங்களாம்
வெளியூர்லேருந்துலாம் வந்தாங்க.
வந்தாங்கல்ல, ஏன் அப்போ இந்த நியாயம் அங்கே அப்ளிகபிள் ஆகலை? சரி, இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் இந்த ஹரிபரந்தாமனுக்கு சொந்த ஊர் மெட்ராஸ் இல்லை, இல்லை வெளியூர் தானே. சட்டம் ஏற்றியாச்சு அசம்பிளியில், அந்த சட்டத்தையே அவர் வவுச்சு பண்ணுனா தான் நாங்கள் ஒதுங்குவோம்னு தானே போராட்டக்காரர்கள் சொன்னாங்க. அப்போ வந்து இந்த உள்ளூர் வெளியூரெல்லாம் அப்போ வந்து அப்ளிகபிள் ஆகாதா? இல்லை கேட்குறேன்.
நீங்கள் என்ன கேட்க வரீங்க? ஜல்லிக்கட்டு நடக்க போகிறது அவனியாபுரத்துலேயும் அங்கே இந்த மதுரை பக்கத்தில், அது எதுக்கு மெட்ராஸில் போராட்டம் பண்ணாங்க அப்படின்னு கேட்குறீங்களா?
ஆமாம், இப்போ கேட்போம்ல. இப்போ நீங்கள் இந்த லாஜிக்கு அங்கே அப்ளிகபிள்னா இங்கேயும் அப்ளிகபிள் தானே. அதனால அது எப்படி அது நியாயமோ அதை மாதிரி தான் இதுவும் நியாயம்.
சரி, இப்போ ஏன்னா இந்த வழக்கு விசாரணைக்கு நம்ம வந்தோம்னா கோர்ட்டு என்ன சொல்லுதுன்னா தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு அறநிலையத்துறைக்கு சொல்லுது. அறநிலையத்துறை என்ன நினைக்குதுன்னா அங்கே ஏற்கனவே இன்னொரு வழிபாட்டுத்தனம் இருப்பதனால அதனால் இங்கே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடும் அப்படின்னு அறநிலையத்துறையும் நினைக்குது. கூடவே காவல்துறைங்கிறது லோக்கல் அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கான சட்டம் ஒழுங்கு அவங்க கையில் தான் இருக்குது. இதனால் தேவையில்லாத ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுனால நீதிமன்றமே உத்தரவிட்டால் கூட அந்த இது custodian of law and order அப்படிங்கிறது போலீஸ் அங்கே இருக்கக்கூடிய எஸ்பி தான், அதனால் அவர் செயல்படுத்தலை. இதுக்காக வந்து நீதிமன்ற அவமதிப்பு இப்படியெல்லாம் போகிறது எந்த வகையில் நியாயம்? அதுக்கும் ஒரு குறிப்பிட்ட காலம் கூட கொடுக்காம உடனே நீதிமன்ற அவமதிப்பு இதெல்லாம் எடுப்பது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க.
ஆமாம், இப்போ எனக்குள்ள ஒரே கேள்வி, அப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? அப்போ நீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுக்கும்போது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கருத்தில் கொள்ளாமல் தான் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குதா? அப்போ நீங்கள் நீதிமன்றத்துக்குள்ள நம்பகத்தன்மையாக கேள்வி கேட்குற மாதிரி இல்லை சார் இருக்கு. அப்போ நீதிபதி தீர்ப்பு எழுதும்போது எல்லாம் யோசிக்காம தான் தீர்ப்பு எழுதுவாரா? கேட்குறேன். அடுத்தது, அவர் என்னத்துக்கு என்ன தீர்ப்பு கொடுக்குறாரு? அறநிலையத்துறை மேலே போய் விளக்கேற்றணும்னு அவர் தீர்ப்பு கொடுக்குறாரு, சரிதானே? அங்கே இன்னொரு வழிபாட்டுத்தலம் இருக்கிறது, அதனால் மத நல்லிணக்கத்தை பற்றி பார்க்க வேண்டியது அறநிலையத்துறையா இல்லைன்னு சொன்னான்னா ஜில்லா கலெக்டரும் எஸ்பியுமா? யார் பார்க்கணும்? ஜில்லா கலெக்டரும் எஸ்பியும் தானே பார்க்கணும். அறநிலையத்துறைக்கு அதை பற்றின கவலை இல்லை. இல்லை, ஹிந்து அறநிலையத்துறை தானே. உங்க சொத்துல நீங்க விளக்கேத்துங்கன்னு தானங்க அவர் தீர்ப்பு கொடுத்தாரு. அவர் உங்களை வேற சொத்துல போய் தீர்ப்பு ஏத்துன்னா சொன்னார் அறநிலையத்துறையா? யோ, ஓன் சொத்து, ஓன் சொத்துல நீ தீபம் ஏத்துங்கிறாரு. ஓன் சொத்துல நீ தீபம் ஏத்தியாச்சுன்னா என் பக்கத்து வீட்டுக்காரன் அடிச்சிருவான் அப்படின்னு சொன்னா, உன் சொத்தை பாதுகாக்கிறதுக்கு உனக்கே அருகதை இல்லைன்னா நீ எதுக்கு கோயிலை கையில வச்சுக்கிட்டு இருக்க?
அறநிலையத்துறையோட நோக்கம் என்ன? கோவில்கள், கோவில் சொத்துக்கள், கோவில் வழிபாட்டு முறைகள், இதெல்லாம் பாதுகாப்பதுக்கு தானே. அப்ப இதை பாதுகாக்க மாட்டேன். ஏன் பாதுகாக்க மாட்டேன்? என்னை பார்த்து அவன் முறைக்கிறான், அதனால நான் பாதுகாக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா உனக்கு பாதுகாக்கிற யோக்கியதை இல்லைன்னா நீ விட்டு வெளில போ. அதனாலதான் நீதியரசர் என்ன சொன்னாரு, ஏன் இந்த யோக்கியதை உனக்கு இல்லை, அதனால யாரை காப்பாற்றுவதற்காக இந்த துறை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறதோ அதில் நம்பிக்கை உள்ளவர்கள் போய் உனக்காக ஏத்தட்டும், உனக்கு அது முடியாட்டா உனக்காக அவன் செய்யட்டும்டா அப்படின்னு தான் அவர் தீர்ப்பு கொடுத்துருக்காரு. ஒண்ணு. அடுத்தது நீங்க என்ன சொல்றீங்க, அது பக்கத்துல ஏற்கனவே it's a settled thing, நீதிபதி சொல்லியாச்சு. ஏற்கனவே 1923 வந்த ஜட்ஜ்மெண்ட்டு, அதுக்கப்புறம் 1931 32 வந்த பிரிவிய கவுன்சில் ஜட்ஜ்மெண்ட்டு, அதுக்கப்புறம் 1996 ஜஸ்டிஸ் கனகராஜ் ஜட்ஜ்மெண்ட்டு, எல்லா ஜட்ஜ்மெண்ட்லேயும் வந்து மொத்த ஹில்லாக்கும் உங்களுக்கு ஹிந்துக்களுக்கு சொந்தம்னு வந்தாச்சு. சரி, 30 வருஷத்துக்கு முன்னாடி 96 கொடுத்தது, ஏன் 30 வருஷமா உங்களால அதை சரி பண்ண முடியல? நீங்க கேட்குறீங்களா உடனே செய்ய முடியுமான்னு கேள்வி கேட்டீங்களே, உடனே செய்ய முடியுமாங்கக்கூடிய கேள்வி வராது. ஏன் வராதுன்னா 30 வருஷமா நீங்க செய்யலை. அதுக்கப்புறம் தான் நீதிமன்றத்துக்கு போறாங்க. நீதிமன்றத்துக்கு போயிட்டு என்னைக்கு 3ஆம் தேதி அவங்க வந்து மத்தியானம் வந்து ஒரு 2:30 3 2:30 மணிக்கு மூவ் பண்றாங்க. எந்த ஏற்பாடும் நடக்கலை. ஏற்கனவே அந்த வேலையை கொடுத்தது யாருக்கு? அறநிலையத்துறைக்கு, நீங்க மேலே போய் ஏத்துங்கன்னு. எந்த ஏற்பாடும் நடக்கலைன்னு சொன்ன உடனேயே நீதியரசரின் உத்தரவு என்ன? ஐயா போலீஸ்காரங்களை அவங்க ஏற்பாடு பண்ணல, இவங்களை நீங்க கூட்டு போய் மேலே போய் கொடி அந்த விளக்கை ஏற்றிவிட்டு வந்துருங்க. அதை நீங்க ஏன் செய்யல? அப்ப சரி, அப்ப அந்த உத்தரவு வந்துச்சு இல்லை, அந்த உத்தரவு வந்ததுலேருந்து 3ஆம் தேதி வரை ஏன் நீங்க எந்த பாதுகாப்பு நடவடிக்கையும் எடுக்கல? ஏன் அறநிலையத்துறை வந்து உத்தரவு வந்திருக்குங்க, நாங்க போய் மேலே ஏற்ற போறோம், சரி உத்தரவு வந்துருச்சு, பாதுகாப்புக்கான ஏற்பாடெல்லாம் நம்ம செய்வோம், இவ்வளவு நாளும் இருந்தது, ஏன் அதுக்குள்ள எந்த ஏற்பாடையும் காவல்துறை செய்யல? அப்ப நீங்க ரெண்டு பேரும் செய்யலைங்கிற காரணத்தினால தானே அவர் CISF வர சொன்னாரு. நீங்க செய்யலைங்கிறதுனால தானே அவர் வர சொன்னாரு. ஸோ சஃபிஷியன்ட் டைம் கொடுக்கலைங்கிறதே போய், நீங்க பண்ணாத காரணத்தினால அவர் வந்து அடுத்தது கொடுக்குறாரு. சாயங்காலம் நீங்க 6 மணிக்கு நீங்க போய் ஏத்தலைன்னு சொன்ன உடனே நைட்டு 9 மணிக்கு மேல வர சொல்லி CISF கொண்டு ஏத்த சொல்றாரு. அப்புறம் கண்டெம்ட் வருது. கண்டெம்ட் வரும்போது அந்த கமிஷனரை வச்சுட்டு நீங்க செய்யுங்கிறாரு. அப்ப அவர் கமிஷனர் பேசாம தானே இருந்தாரு. அப்ப நீங்க செஞ்சிருக்கணும்ல. அப்படின்னா உங்களால பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு இவ்வளவு டைம் இருந்தும் உங்களால முடியலைன்னா state government ineffective, police is ineffective.
ரிசைன் பண்ணிட்டு போங்க, உங்க தோல்வியை ஒத்துக்குங்க, எங்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியல, கொடுக்கக்கூடிய திறமை எங்களுக்கு இல்லை அப்படின்னு ஒத்துக்கிட்டேன்னா நீங்கள் ரிசைன் பண்ணிட்டு போங்க. சார், உங்களால் வந்து எக்ஸிக்யூட்டிவோட வேலை என்ன? நீதிமன்றத்துக்குள்ள தீர்ப்பை அமல்படுத்துறது. நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்துறதுக்கு எங்களுக்கு வந்து முடியலை அப்படின்னு சொன்னால் you resign.
இல்லை அதுக்கு
திறமை உள்ள ஆள் வந்து நிர்வாகம் நடத்திட்டு போவான்.
தான் அவங்க என்ன சொல்கிறாங்க, இங்கே சட்டம் ஒழுங்கு பிரச்சனையெல்லாம் ஒன்று இருக்குது அப்படின்னு. இதை கொஞ்சமும் கருத்தில் கொள்ளாமல் நீதியரசர் GR Swaminathan இப்படி ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறாரு. இதை குறித்து முன்னாள் நீதியரசராக இருந்த ஹரிபரந்தாமன் ஒரு லாஜிக்கலாக ஒரு கேள்வி கேட்கிறார். என்னன்னா, இப்போ நீங்கள் சொன்னீங்க HRNC நீ செய்யலையா அப்படின்னு சொல்லி ராம ரவிக்குமார் அப்படிங்கிறவர் வழக்கு தொடுத்தவர், அவர் போய் ஏற்றட்டும், சரி அவரை விட மாட்டாங்களா, அவருக்கு பாதுகாப்பாக CSF போகட்டும் அப்படிங்கிறது. என்னென்னா, ஒருத்தர் போய் பேங்க்ல லோன் கேட்குறாரு, மேனேஜர் சொல்கிறாரு, உன்னெல்லாம் பார்த்தா எனக்கு சரியாக படலப்பா, உனக்கு கொடுக்க முடியாது அப்படிங்கிறாரு. உடனே அவர் கோர்ட்டுக்கு வந்துட்டா, இந்தா சாவி, லாக்கரோடைய சாவி தான், நீ இவரையும் அழைச்சிட்டு போய் பணத்தை எடுத்துகிட்டு போயிடுப்பா அப்படின்னு ஒரு தீர்ப்பு எப்படி சொன்னால் எப்படி இருக்குமோ அப்படி தான் GRS உடைய தீர்ப்பு இருக்குது.
சரி, இப்போ நான் இதே லாஜிக்கை ஹரிபரந்தாமன்ட்ட நான் கேட்குறேன். இப்போ எப்படின்னா, இப்போது பேங்க் இருக்கு, நான் பேங்க்கில் லோனுக்கு அப்ளை பண்ணுறேன். அவர் சொல்கிற மாதிரியே என் பேப்பர்ஸ் எல்லாம் ப்ராப்பராக இருக்கும். ஆனால் என்கிட்ட ஏதோ எதிர்பார்க்குறாரு போல இருக்கு அந்த மேனேஜர், அதனால அவர் எனக்கு கொடுக்கல. அப்போ நான் என்ன பண்ணுவேன்? மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். கம்ப்ளைண்ட் பண்ணி என்ன பண்ணுவேன்? அந்த லோனை நான் வாங்குவேன்.
வாங்கம்மா.
கரெக்டாக? அப்போ இந்த மேனேஜர் மேலே நடவடிக்கை எடுத்து அவர் வேலை என்ன துறை ரீதியான நடவடிக்கை எடுப்பாங்க. இதான ப்ரொசீஜர். இப்போ இதே ப்ரொசீஜரை இதே லாஜிக் அப்ளை பண்ணி, அப்பா இந்த நீ வச்சுக்கோன்னாரு, ஆனால் எல்லா பேப்பரும் கரெக்டாக லோன் பேப்பரை கொடுத்தேன், இந்த மேனேஜர் ஆனால் எனக்கு எதுவும் செய்யலை அப்படின்னா அந்த மேனேஜர் மேலே நடவடிக்கை எடுக்கிறது எப்படி நியாயமோ, அப்போ அதே மாதிரி நீதிமன்ற தீர்ப்பெல்லாம் வந்ததுக்கப்புறம் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண தகுதி இல்லை, அதனால இந்த மேனேஜரை டிஸ்மிஸ் பண்ணுற மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ணலாங்கக்கூடிய லாஜிக் ஏன் ஹரிபரந்தாமனுக்கு தோண மாட்டேங்குது? தோணணும்ல. இந்த லாஜிக் இப்படி அப்ளை ஆகும்னா இந்த லாஜிக் இப்படி அப்ளை ஆகும்ல. ஏன்னா எல்லா பேப்பரும் இங்கே கரெக்டாக இருக்குது. ஏன்னா 1923ல் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு, 32ல் ஜட்ஜ்மெண்ட்டு, 96ல் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு, இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து 3ஆம் தேதி வரை sufficient time for you to arrange எல்லாம் இருந்தது. நான் எல்லாம் இருந்து நான் பர்மிஷன் கொடுக்கல, அதாவது எல்லா பேப்பரும் இருந்து நான் லோன் கொடுக்கல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இதே பரந்தாமனுக்குள்ள லாஜிக்கை நான் சொல்கிறேன், இவர் சொன்ன லாஜிக்கை நான் சொல்கிறேன். இந்த லாஜிக் அவர் இங்கே அப்ளை பண்ணுவாரான்னு நான் கேட்கறதுக்காக வேண்டி தான் கேட்குறேன். இந்த பரந்தூர்னு ஒரு இடத்துல இந்த விமான நிலையம் வரப்போகுதுன்னாங்கல்ல, அந்த போராடக்கூடிய ஆட்கள் மத்தியில் இந்த ஹரிபரந்தாமன் போய் பேசினார். பேசும்போது என்ன சொன்னார்? நீங்கள் நீதிமன்றத்திலலாம் போனால் உங்களுக்கு நியாயம் கிடைக்காது, உங்களுக்கெல்லாம் வீதியில் தான் நியாயம் கிடைக்கும் பேசினவர் இந்த ஹரிபரந்தாமன். ஆனால் இந்த ஹரிபரந்தாமனோட லாஜிக்கை சட்டத்தை மதிக்கக்கூடிய ஹிந்துக்கள் கடைபிடிக்கல. அரெஸ்ட் ஆனாங்க, அமைதியாக போராட்டம் நடத்தினாங்க.
இந்த ஹரிபரந்தாமன் சொல்லக்கூடியதெல்லாம் கேட்டாச்சுன்னா அன்னைக்கு திருப்பரங்குன்றம் ரத்த களரியாயிருக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால ஹரிபரந்தாமன் is Naxal. அதனால இந்த லாஜிக்கை வந்து நமக்கும் அவரை மாதிரி திருப்பி சொல்ல தெரியுங்கிறத அவரும் புரிஞ்சுக்கட்டும்.
ஹரிபரந்தான் அவர்கள் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்றாரு. அது என்னன்னா, நீதித்துறையை பொறுத்தளவு ஜுடிஷியல் டிசிப்ளின் அப்படின்னு ஒன்று இருக்குது. நீங்கள் ஒரு ஆர்டர் கொடுக்குறீங்க, அதை எக்ஸிக்யூட் பண்ணலை பியூரோக்ரஸி, அதற்கு அவங்க சில விஷயங்களை கோட் பண்ணுறாங்க, அதை மேல்முறையீடு பண்ணுறதுக்கு ஒரு டைம், அதை அசர்டைன் பண்ணி அதற்கு பிறகு தான் வந்து ஜட்ஜு வந்து ஒரு உத்தரவை பிறப்பிக்கணும். ஆனால் இவர் அவசர கதியில், காரணம் அவருக்கு வக்கீலாக இருந்த பொழுது அவர் ஏதாவது ஒரு சித்தாந்தத்தை மனசுல உள்வாங்கி இருக்கலாம். ஆனால் ஜட்ஜு ஆன பிறகும் அதே சித்தாந்தத்தை உள்வாங்கி கொண்டு அதன்படியே அவசரம் அவசரமாக அவர் தீர்ப்பு கொடுக்கிறார். ஒரு தனி இண்டிவிஜுவலுக்கு ஒரு சிஎஸ்எஃப் பாதுகாப்பை கொடுத்து இது பண்ணுங்கிறது இது கொஞ்சமும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறார்.
அப்போ ஒரு இண்டிவிஜுவல் கருணாநிதி பணத்துக்காக வேண்டி ராத்திரி 12:30 மணிக்கு கோர்ட்டு திறந்ததே, தீஸ்தா சீத்தல்வாதுக்காக ராத்திரி 12 மணிக்கு கோர்ட்டு வாசல் எல்லாம் திறந்தது. அப்போ ஒரு இண்டிவிஜுவலுக்காக வேண்டி கோர்ட் இப்படி திறந்தது ஜுடிஷியல் டிசிப்ளினுக்கு எதிரானதுன்னு அன்னைக்கு ஹரிபரந்தாமன் சொல்லலை. ஒன்று. அடுத்தது நான் இந்த பாயிண்ட்டுக்கு வர்றேன். இப்ப நீதிபதி உத்தரவு கொடுத்தாரு. கொடுத்ததுக்கப்புறம் அங்கே போன உடனே போலீஸ்காரங்க நாங்கள் உங்களை விடமாட்டோம், இந்த தீர்ப்பை நாங்கள் இது பண்ண மாட்டோம் அப்படிங்கிறாங்க. சிஎஸ்ஐஎஃபோட போகிறாங்க. 144 போட்டு நீங்கள் அவங்களையும் உள்ள விட மாட்டேன்னு சொல்கிறீங்க. கேட்குறாரு, எப்போ 144 போட்டீங்கன்னு கேட்டார். வீடியோ கான்ஃபரன்சிங்கில் இந்த கமிஷனர் வந்திருந்தார். எப்போ போட்டோங்க கூடியதுக்கு பதில் அன்னைக்கு கோர்ட்டில் சொல்லப்படவில்லை. உடனே இவங்க என்ன சொல்றாங்க, நாங்க மேல்முறையீட்டுக்கு போறோம், அதனால வந்து நாங்க இப்போ உடனே இது பண்ண மாட்டோம். உலகத்துல எனக்கு தெரிஞ்சு ஒரு ஸ்டே இல்லாதவரை பழைய ஆர்டர் is applicable. ஹரிபரந்தாமனுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவர் ஹிந்துக்களை ஒழிக்கணுங்கிற ஒரு இதுல பேசுறதுனால அவர் ஒரு இப்போ அவர் வந்து ஜிஆர்எஸ் வந்து ஒரு சார்பு நிலை உள்ளவருங்கிறார். அப்போ இவர் இன்னொரு சார்பு நிலை உள்ளவர், அவ்வளோதான். இப்போ சட்டத்தில் இப்படி தானே இருக்கு, நீ ஸ்டே வாங்கியிருக்கியா, இதுக்கு நீ ஸ்டே வாங்கலை, ஸ்டே வாங்காத நேரத்தில் அந்த இது it is applicable. இது பல ஜட்ஜ்மெண்ட்டு பல ரூலிங் வந்துருக்கு சுப்ரீம் கோர்ட்டில். ஸ்டே இல்லாத நேரத்தில் நீ வந்து பழைய இதுதான், நீ ஸ்டே வாங்குவதுக்கு அப்புறம் தான் அந்த ஸ்டே will be எஃபெக்டிவ்னு. சரி, உடனே நீங்கள் என்ன சொன்னீங்க, ரெண்டாவது சிஐஎஸ்எஃப் போன உடனே 144 உடனே திருப்பி கிளைம் பண்ணுறீங்க. இப்போ என் கேள்வி என்னன்னா, முதல்ல இவங்க ஆர்டரை வாங்கிக்கிட்டு போகும்போது 144 வரல, பிரச்சனை வரல. ஃபர்ஸ்டில் சிஐஎஸ்எஃபோட உள்ள போனோம்னு சொன்ன உடனே உங்களுக்கு வந்து உள்ள கலவர சூழல் எப்படி ஏற்படுங்க? அப்ப கலவர சூழல் இருந்ததுனால தானே நீங்க முதல்ல உள்ள விடலை. அப்ப நீங்க முன்னாடியே 144 ப்ராமுல்கேட் பண்ணியிருக்கணும்ல, பண்ணலை இல்லை. அப்ப ரெண்டாவது ஆர்டர் வந்ததுக்கு அப்புறம் தான் 144 பண்றீங்க அப்படின்னு சொன்னா ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு, அதாவது நீங்க சொல்லக்கூடிய இந்த ஷார்ட் டியூரேஷனுக்குள்ள எப்படி சுச்சுவேஷன் மாறிச்சு அதே வழக்குல அதே ஸ்பேஸ் இடத்துல? அப்ப இந்த லாஜிக் இந்த இடத்துல இடிக்குது. அடுத்தது இவங்க உடனே என்ன பண்றாங்க, இந்த கண்டெம்ட்டுக்கு எதிராக அப்பர் கோர்ட்டுக்கு போறாங்க. போனாங்களா இல்லையா? ஜெயச்சந்திரன் நீதியரசர் அவர்களுக்குள்ள பெஞ்சில் போறாங்க.
ம்
அப்போ உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படாமல் இல்லையே. உடனே வந்து இந்த கமிஷனரை பிடிச்சி 6 மாசம் ஜெயிலில் போடுன்னு அவர் சொன்னாரா நீதியரசர்? இல்லை. அவர் என்ன சொன்னாரு, நாங்கள் வந்து இப்போ மேலே போயிருக்கோம்னு சொன்ன உடனே சரி, இவங்க அவசர அவசரமாக அடுத்தது நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்கள் முன்னிலையில கொண்டு வராங்க. கண்டெம்ட்டு சரிதான்னு சொல்லி டிவிஷன் பெஞ்சு அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணுது. கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த கேஸை மறுபடியும் நீதியரசர் சுவாமிநாதன் எடுக்கிறாரு. அப்போ அப்பீலண்ட் கோர்ட்டுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கப்பட்டதா இல்லையா? இது ஹரிபரந்தாமனுக்கு தெரியாதா?
இல்லை, அந்த ஜட்ஜ்மெண்ட்டையே அவர் சொல்கிறார். 2 பெஞ்சுன்னு சொல்லுவாங்க, அதில் ஒரு ஆள் சும்மா ஜூனியராக தான் இருப்பார். அந்த இது பண்ணுறவர் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறவர் சீனியராக இருப்பார். அவருடைய கருத்துமே நான் இதில் ஏற்றுக்கொள்ளவில்லை.
இல்லை
ஏன்னா ராமா ரவிக்குமாருடைய இதை அவரை அழைச்சிட்டு போய் அவர் தீபம் ஏற்றலாங்கிறது அதே விஷயத்தையும் ஜிஆர்எஸ் கொடுத்த அந்த தீர்ப்பை வந்து வழிமொழிவது போல பல விஷயங்களை அவர் சொல்லியிருக்காரு.
இல்லை, ஒரே ஒரு விஷயம். இப்போ இதே மாதிரி இவர் கோர்ட்டில் இருக்கும்போது இவர் இப்படித்தான் வேற ஜட்ஜஸ்ட்டை இவர் பிஹேவ் பண்ணியிருக்கலாம். அதனால அப்போ நீதிமன்றம் இப்படித்தான் பிஹேவ் பண்ணும் அப்படின்னு சொன்னால், அப்போ இவர் அவ்வளவு யோக்கிய சிகாமணியாக இருந்திருந்தா இந்த மாதிரி சம்பவம் வந்த காலத்தில் இவர் முதல்ல ஜட்ஜில் இருந்து அன்னைக்கே ரிசைன் பண்ணியிருக்கணும்ல. இதுதான் ப்ராக்டிஸ். அப்போ இந்த ப்ராக்டிஸில் தானே இவர் ஜட்ஜாக இருந்தார். அப்போ இவ்வளோ நாள் எதுக்கு நான் என்ன கேட்குறேன், இப்படிப்பட்ட இதுதானே இப்போ இந்த ஜுடிஷியரிட்டிலேருந்து எதுக்கு இவர் பென்ஷன் வாங்குறாரு? இந்த பென்ஷன் வேண்டாம்னு எழுதி கொடுக்க சொல்லுங்க சார். பென்ஷன் வாங்குறாரு, பழைய ஜட்ஜுக்குள்ளே எல்லா சலுகையும் அனுபவிக்கிறார்ல. அப்போ எல்லா ஜட்ஜுகளும் சரி, அவர் அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நீ எது கேட்டா என்ன? இப்போ நீங்க ஜட்ஜு இல்லையே, இப்போ ஜட்ஜு ஜெயச்சந்திரன் ஜெய தானே ஜட்ஜு, GR Saminathan தானே ஜட்ஜு. நீங்க ஏத்துக்கலைங்கிறதுக்காக வேண்டி கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை மாற்ற முடியாதே. அப்ப இதுதான் பாசிச மனப்பான்மை. நான் சொன்னதுதான் சரி, நீதிமன்றத்தை நான் மதிக்க மாட்டேன்.
ஆக இது வந்து ஒரு அனார்கி. இந்த சூனா வெங்கடேசன்கிறவர் வர கலவரத்தை இவர் தான் இந்த சூனா தடுத்ததாக சூனா சொல்றாரு, கரெக்டா? இப்ப இந்த சூனா சொல்லணும்ல, கலவரம் ஏற்பட்டு விட்டது. அதுவும் எங்க என்ன பூமி அது? அமைதி பூமியான மதுரையில் இன்னைக்கு முதல்வருக்குள்ள தைரியத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு. அதனால முதல்வர் நீ ஏன் அரெஸ்ட் பண்ணலைன்னு இப்ப இந்த சூனா கேட்க வேண்டியதுதானே. மத்திய அரசு வந்து ஒரு விஷயம் யோசிக்கணும். ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் கேடர் வந்து டிஓபிடி கீழ தானே வருது, department of personnel and training கீழே தானே வருது.
Personnel
நான் என்ன சொல்கிறேன், இப்போ வந்து இங்கே இருக்கிற இந்த பிரச்சனை பண்ணக்கூடிய ஐபிஎஸ் ஆஃபீஸர் எல்லாம் சென்ட்ரல் டெபுடேஷனுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி
நார்த் ஈஸ்ட் ஏதாவது மியான்மர் பார்டர் பக்கத்து.
நார்த் ஈஸ்ட் பார்டரில் இல்லைன்னா டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டில் எங்கே அதிகம் கொசு இருக்கோ அந்த மாதிரியான இடங்கள் அங்கெல்லாம் நீங்கள் ஒரு 4 பேரை கொண்டு போஸ்ட் பண்ணுங்க. கோர்ட் ஆர்டரை மதிப்பாங்க, போலீஸ் மேனுவலை ஃபாலோ பண்ணுவாங்க, ஹியூமன் ரைட்ஸை பாதுகாப்பாங்க. இதெல்லாம் அப்போ தான் நடக்கும். இம்பீச்மெண்ட் நோட்டோட நோக்கம் என்னன்னா, எக்காரணம் கூட அவர் இம்பீச் பண்ண முடியாதுன்னு இவங்களுக்கு தெரியும். அப்போ இதோட நோக்கமே மத அரசியலை தொடர்ந்து செய்வதற்காகத்தான் திமுக அந்த சதியை செய்கிறது.